ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் அல்லிநகரமில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு வீடு வடக்க பார்த்த வாசலில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு வீடும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடும் சேர்ந்து 2 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வடக்க பார்த்த வாசல், தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி 20 அடி பாதை வசதி. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா school, college, bus stop, petrol bunk, ATM, medical shop, hospital இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. முக்கியமாக குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடும் சேர்ந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.